விட்டதென்றால் அதை தொடரலாம் சித்தனே.
ஆயிடுச்சா?
10 மணி ஆயிடுச்சு.
சரி, எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிடணும்னு தான் கேட்கப்படுது. எல்லாருக்கும் உயர்வாக பயணப்படணும்னு சொல்லப்படுது. அது மாதிரி அவர் சொன்ன மாதிரி அடுத்தவங்களுக்கு யாரும் பயணப்படாதங்க, அடுத்தவங்களுக்காண்டி வாழாதங்க, அடுத்தவங்களுக்காண்டி பகட்டு காட்ட வேண்டாம், கடன் வாங்கி வாழ வேண்டாம், கஷ்டப்பட்டு மேக்கப் போட வேண்டாம், கஷ்டப்பட்டு உடைய உடுத்த வேண்டாம். அவங்கவுங்க இயல்புல பயணப்படுங்க, உன்னதமாக பயணப்படுங்க, உயர்வாக பயணப்படுங்க, நிம்மதியாக பயணப்படுங்க, அமைதியாக சாந்தமாக பயணப்படுங்க, ஆனந்தமாக பயணப்படுங்க, அகத்திய வழியில பயணப்படுங்க. இது எல்லா
ஐயா, அவரை பற்றி கொஞ்சம் சொல்லலாமா ஐயா?
சொல்லுங்க சொல்லுங்க
வாங்க வாங்க.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இவர் வந்து என்ன தொழில் பண்ணுறாருன்னு கேளுங்க ஐயா.
ம்,
இவர் தொழில் என்ன பண்ணுறாருன்னு தெரியுங்களா?
தெரியுமா?
சரி ஐயா,
இவர் சொன்னது தெரியும்.
கத்தாழை ஜூஸ் போடுறாரு ஐயா.
ஆமாம்.
எங்கள் ஏரியாவில் முகப்பேரில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 இடத்துல கத்தாழை ஜூஸ் போடுறாங்க.
ம்.
நம்பர் 1 இவர் தான்.
ஆ.
அதுவே கடவுள் கொடுத்த ஒரு சக்தி தான்.
ம்.
அதுவும் இல்லாமல் அந்த கத்தாழையில் சாதாரணமாக நினச்சாங்க, எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ம்.
சும்மா ஹெர்பலைஃப்னு ஒரு கம்பெனி இருக்குது.
ம்.
ஒரு 1/2 லிட்டர் எசன்ஸ் தான் கொடுக்குறான்.
ம்.
2999 ரூபா.
ம்.
இவர்கிட்ட 30 ரூபா தான் கத்தாழை ஜூஸ்.
ம்.
அந்த கத்தாழை ஜூஸ் சாப்பிட்டா மலச்சிக்கல், வயிற்றில் வந்து அல்சர் இருந்தால் போயிடும்.
ம். ம்.
ஸ்கின்னு வந்து 50 வயசானாலும் வயசான மாதிரி தெரியாது.
ம்.
கத்தாழை அந்த பவரில் நம்பர் 1 கொடுத்துருக்குறாங்க எங்கள் ஏரியா.
ம்.
இதை விட உமக்கு சான்று
ஓம் அகத்தீசாய நமக.
இவர் பார்த்தாவே
எவனோ ஒரு மூடன் மூர்க்கன் முட்டாள் உரைத்தான் என்று உரைத்தாயே, சான்று பார். உமக்கு எதிராக அகத்தியன் முன்பாக, சிவமகா வாலைச்சித்தன் முன்பாக பிரபஞ்ச மகா சபையில்
ஐயா ஓப்பனாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன் ஐயா. குடிக்கிறவங்க ஃபுல்லாக உயிரோட இருக்கானா இவர் தான் பாதி முக்கால்வாசி.
ஆ.
உரைத்திருக்கின்றான். இது போதும்.
குடிக்கிறவங்க ஃபுல்லாக உயிரோட இருக்கானா நைட்டு ஃபுல்லாக குடிப்பான், காலையில் ஜூஸ் குடிச்சிட்டு உயிரோட இருப்பான்.
எதுவாக இருந்தாலும் உங்கள் மூலமாக தான் கொண்டு சேர்க்க முடியும். நாங்கள் உங்களை தான் கொண்டு சேர்க்கணும்.
ஆ.
இது இவர் தான் காரணம்.
ஓம் அகத்தீசாய நமக. வினை தீர்க்கும் அருமருந்தை சிவமகா வாலைச்சித்தன் தன் கரங்களால் திருநீற்று சாம்பலாக வழங்குகின்றான்.
ஐயா கிட்ட அந்த
உயிர்காக்கும் மருந்தினை நீர் கத்தாழை திரவமாக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதை விட சான்று தேவையா?
ஐயா கிட்ட அந்த கடைக்கு ஒரு பேர் வைக்கிறேன் கேட்டு சொல்லவே இல்லை.
அகத்திய பெருமான் சொல்லுவாங்க.
அதே மாதிரி எந்த கடையிலும் கத்தாழையே கிடைக்காது. இவருக்கு மட்டும் எங்கேருந்தா வரும்னு தெரியாது, கடவுள் கொடுப்பாருன்னு தெரியாது.
அதை யாம் கொடுப்போம்.
ஆமா, திடீர்னு
உங்கள் திருவாயில கேட்கணும்னு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்.
லோடு லோடா வந்து இறங்குன்றுவாரு.
ஆமாம், லோடு லோடாக இருக்கும். எங்கே நானும் 10 கடை சுற்றுவேன் ஐயா.
2, 3 வருடம் காத்துக்கிட்டு இருக்கேன். பேர் வரணும் வரணும், இனிமேலாவது வரணும்.
11 கடை கடையில் இவர் கடையில் தான் கிடைக்கும்.
பெயர் யாம் வழங்குவோம்.
ஆமாம்,
நாளை காலை சத்சங்க நிகழ்வில் நிச்சயமாக பெயர் வழங்குவோம் உமது
சரி.
ஓம் அகத்தீசாய நமக.
கடைக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்த வந்து சொல்லுதைகள்ல அவங்க இத்தனை பேரை கூப்பிட்டு வந்திருக்கீங்கல்ல, அந்த அவர் வந்து சொல்லுதார்ல, அவரை பத்தி சொல்லாட்டாலும் உங்களை பத்தி சொல்லுதாங்கல்ல, அதே ஒரு நல்ல விஷயம் தானே.
அது உண்மையான விஷயம் தான்.
ம்.
மகிழ்ச்சி. நீங்க வந்து அவர் வந்ததுக்கு ஒரு சபை நடுவுல ஒரு பாராட்டு சொல்லுது.
நற்சான்று தெரிவித்த நல் நினைவுதனை அவன் பால் ஈர்த்து கொண்ட சீடனே தொடர்பாளனே, எவ்வுடை அணிந்த பொழுதும் அவ்வுடையை எம்முடையாக மாற்றி அந்நிறமதில் எந்நிறம் இருந்த பொழுதும் அதனை எம் ஐயன் உடுத்தும் செந்நிறமாக மாற்றி நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மகிழ்ச்சி. எல்லாம் அகத்திய பெருமான் உரை கேட்கணுங்கிறதுக்காண்டி சிவராத்திரியில அற்புதம் நிகழணும் அப்படிங்கிறதுக்காண்டி பறைசாற்று நிலைகள் மூலமா எல்லாரும் கேட்டு நான் அடுத்த வருஷம் இதோட ரொம்ப மக்கள் சபை நாடி வரணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்துல அகத்திய பெருமான் சிவபெருமான்லாம் இங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்களாம். இது சொல்லு, அதை கொடு, இந்த சபைக்கு இப்பம் கொடு, சிவராத்திரிக்கு இன்ன கொடு, எல்லாரும் போகணும், எல்லாரும் இங்க வரணும்னு இருக்காராம் சிவபெருமான். அதை எடுத்து எல்லா கணங்களும் இங்க வந்து இருக்கான். அம்பால இருந்து எல்லாம் வந்து பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இங்க. இப்ப 10 நாளா நடக்கிற பணி மனுஷன் நடத்துற பணி கிடையாது, கணங்கள் நடத்திக்கிட்டு இருக்கு. சிவபெருமான் தலைமையில அகத்திய பெருமான்ல இருந்து எல்லாரும் பரந்தாமன் கூட வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லுதாங்க. எல்லாருமே வந்து பணியாற்றுதாங்க. சூட்சமத்துல ஒவ்வொரு சீடர்களுக்குள்ள இருந்து அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கு. அதை எங்க கண்ணுல காமிக்காங்க. யார் எந்த சீடர் என்ன சித்தர்னு காமிக்காங்க. அகத்திய பெருமான் ரொம்ப அறிஞ்சு உட்கார்ந்து அகத்திய பெருமானும் எனி டைம் எப்போ வந்து இப்படி நூல்ல கூப்பிட்டோன்னு வந்து பேசுற மாதிரி கூப்பிட்டோன்னு.
ஏகாதசி திருநாள் சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் வழங்கினோம். சிவமகாராத்திரி பெருவிழா இரவு வரை, அன்றைய காலை வரை அகத்தியன் எவ்வேளையிலும் சித்தனோடு அலைந்து கொண்டிருப்பான். சீடனுக்குள் இருந்து எவ்வேளை அழைத்த பொழுதும் வருவோம் என்று சித்தன் உள்ளுக்குள் அவனுடைய அவாவின் நிலை கருதி சிவமகா ராத்திரியில் இருந்து இனி வரும் காலங்கள் முழுவதும் எவ்வேளையும் அகத்தியன் இவ்வாறு உரையாடுவான் என்ற அத்தகைய வரத்தினை வழங்கியிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அது ஏகாதசி சற்சங்க நிகழ்வில் யாம் வழங்கினோம். அதனை உணர்ந்து கொண்ட ஒரு சீடன் இச்சீடன் அருகில் அமர்ந்து உணவருந்துகின்ற பொழுது அவன் ஞான நிலையால் அகத்தியன் உணவு அருந்துவதை கண்டுவிட்டு, இவன் கண்டுவிட்டான் என்பதை அகத்தியனும் கண்டுவிட்டான். என்ன பார்த்து விட்டாயா சீடனே என்று உரைத்த பொழுது அகத்திய நாமத்தினை உள்ளூர உச்சரித்து அவன் அடைந்த அத்தகைய மகா இன்பத்திற்கு, அத்தகைய ஆனந்தத்திற்கு அளவில்லை. அவ் ஆனந்தத்தை வழங்கும் சபையே அகத்திய சபை, சிவமகா வாலை சித்த சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக.
ஒரு கூற்று உரைக்கின்றோம். இச்சபையினுடைய உண்மை நிலை, உயர்நிலை, ஞான நிலை, உலகை ஆளும் தன்மை கொண்ட சபை இது எவ்வாறு உருவானது, இச்சபையினுடைய நிலை என்ன, சித்தனுடைய நிலை என்ன, இச்சபையில் மட்டும் எதற்காக இத்துணை கணங்களும் வந்து அமர்ந்து இதுபோன்று மானிடன் உருவில் அகத்தியன் உரையாடிக் கொண்டிருக்கின்றான் என்ற நிலைக்கு ஒவ்வொரு பூஜை நிகழ்வு நிறைவடைந்து தவ நிகழ்விற்கு பின்பாக சற்சங்க நிகழ்வு இங்கு நடைபெறுகின்றது சிவகூரை தலமதில்.
ஓம் அகத்தீசாய நம.
அச்சிவகூரை தலமதில் வந்தமர்ந்து சச்சங்க நிகழ்வில் முழுவதுமாக கலந்து கொண்டு அவ்வினா பற்றிய நிலைதனை விடை பற்றிய நிலைதனை எழுப்பினால் அகத்தியன் உரையாடுவதை கேட்கின்ற பொழுது சபையினுடைய முழு வரலாறுதனை அறிந்து கொள்ளலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அதுபோல சபை நாடி வர இயலாத வெளி நாடு நகரங்கள் ஆழி தாண்டி அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் இதனை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக கண்டு கொண்டுள்ளார்கள். இங்கு நாடி வர இயலாத அத்தகைய சீடர்கள் இதனை நேருக்கு நேராக கண்டு வியந்து அவனை மறந்து சித்தனோடு தொடர்பு கொண்டு உரையாடுகின்ற பொழுது அவனுக்குள் வார்த்தை எழாது ஆனந்த பீரிட்டு கிளம்புகின்ற கண்ணீர் மட்டுமே எழுகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு ஆனந்தத்தை அடைகின்ற சீடர்களில் அற்புதமான சீடர்கள் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் எங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனை காண்கின்ற பொழுது எதற்காக கண்களில் நீர் வருகின்றது என்ற காரணம் இல்லாமலேயே ஒவ்வொரு சீடர்களும் மலைந்து வருகின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியன் அவர்களை காண்கின்ற பொழுது உள்ளுக்குள்ளிருந்து வருகின்ற நீர் திவலைகளை அடக்கிக் கொண்டு ஆசி கூறிக் கொண்டிருக்கின்றோம் ஒவ்வொரு சச்சங்க நிகழ்வுகளிலும்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அதுபோல அந்நீர் திவலைகள் எங்கிருந்து எதற்காக வருகின்றது என்பதை சூட்சமத்தில் உணர்ந்து அவருடைய இகலோக இடர் இன்னல் குறைகளை நீக்கும் சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
எவரையும்
தம்பி நாமக்கல்லேருந்து அழைச்சி வந்தேன். நாமக்கல்லேருந்து அழைச்சி வந்தேன். இப்போதான் வந்தார். உங்களை பார்க்கணும் ரொம்ப பேராசைப்பட்டு வந்தார்.
சரி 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 சரி, வணங்கி நின்னுக்கோங்க.
வணங்கிடு வணங்கிடு.
அகத்திய பெருமான சத்தங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஆமாம்,
சபையில் அமருங்கள். உண்மைதனை உணர்ந்து ஊர்ஜித நிலைதனை ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் சபையோடு தொடர்பு கொள்வோம்.
குழந்தைகளை இப்போ கொடுக்கலாமா? அப்புறம் கொடுக்கலாமா? சாக்லேட்லாம்
கொடுங்க கொடுங்க. அது பூஜை நடக்கும்ல, அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க.
அப்போ கொடுத்துக்கலாமா?
ம்.
அத்துணை குறைகளையும் களைந்து சிவசபையையும் சித்தனையும் அகத்தியனையும் சிவசபையினுடைய ஆற்றலையும் உள்ளூர சூட்சமத்திலும் தவநிலையிலும் சயன காலங்களிலும் மூடா காலங்களிலும் கண்மூடா காலங்களிலும் உணர்ந்து வருகின்ற சீடர்கள் வலம் வருகின்ற பிரபஞ்ச மகா சபையில் சாட்சிகள் இருக்கின்றன. பிரபஞ்சம் முழுவதும் அச்சாட்சிகளில் ஒரு சிறு துளியே வந்து அமர்ந்திருக்கின்றது என்று அகத்தியர் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நல் ஆசிகளை இரண்டாம் ஜாம கால பூஜை நோக்கிச் செல்கின்ற சிவ இரவு பெருவிழாவின் ஆசிகளை அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம். சிவனிதழ்வார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்க வந்திருக்கிறவங்க ஃபுல்லாமே வந்து எல்லாருமே வந்து அனுகிரகம் பெற்றவங்க, எல்லாருமே காரியத்தை தடைகளை நிவர்த்தி செஞ்சவங்க, இழந்த பொருளை மீட்டு எடுத்தவங்க, தொலைத்த சொத்தெல்லாம் மீட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நோயின்னு வந்தவங்க, ஆப்ரேஷன் போனவங்கெல்லாம் அடுத்த நொடியே மாறி இருக்கு. பெரிய பெரிய சாட்சிகள்லாம் இந்த அம்மா வேணா கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க.
இந்த பக்கம் போங்க, அப்படி போங்க, அப்படி போக சொல்லுங்க. போ, அப்படி போங்க.
இறை காட்சி இங்க வந்து 4 நாளாக உட்காந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் மகேஸ்வரே நமக.
பலமா சொல்லுங்க, அழுகாம சொல்லுங்க.